Hi guys, happy morning. இன்றைக்கி மார்னிங்கே நாங்கள் வந்து லெமன் ரைஸும் தேங்காய் துவையலும் தான் செய்ய போகிறோம். நான் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அம்மா வீட்டிலலாம் ஆஃப்டர்நூனில் தான் செய்வாங்க. மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மார்னிங்கில் லெமன் ரைஸும் தேங்காய் துவையலும் செய்வாங்க. ஏன்னா மார்னிங்கில் லெமன் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதான். தன்விகா எழுந்து வந்துட்டாங்க, ப்ரஷ் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்ருக்கேன். குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் வந்து லெமன் தொக்கு வந்து அத்தை தான் வைப்பாங்க எப்போவுமே. அவங்க வச்சா நல்லாயிருக்கும். ஸோ அவங்களே வைப்பாங்க. நான் ட்ரை பண்ணதில்லை. அவங்க வைக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஓகே அவங்களே வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மாமனார் மாமியார் வந்து நம்மளுக்கு கூட இருக்கிறது எவ்வளோ ஹெல்ப் தெரியுமா? அவங்க எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. நானும் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிப்பேன். நம்ம எங்கேயாச்சும் போயிருந்தால் கூட நம்ம டைமுக்கு வரலனா கால் பண்ணி சாப்பிடவாம்மா, ஏன் இன்னும் வரல அப்படின்னு கேட்பாங்க. நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம், ஏதாவது போகிறோம், ரொம்ப டயர்டாக வந்தால் நம்மளுக்காக எல்லாம் பண்ணி வைக்கிறதுக்காக ஒருத்தவங்க இருக்காங்கன்னு நம் நினைக்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷம். நெக்ஸ்ட் வந்து கிட்ஸை வந்து அவங்க இருந்து வளர்க்குறதுன்றது வேறு வழி தான். அவங்க கூட இருக்கும்போது நிறைய பாசத்தை கற்றுக்குறாங்க. பின்னாடி அவங்க பெருசாகவும் நம்மளுக்கு வயசாகும் போதும் நம்ம கிட்ஸ் நம்மக்கிட்ட அந்த மாதிரி தான் நடந்துப்பாங்க. அது நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். எனக்கு என் மாமனார் மாமியார் கூட இருக்கிறது நான் தான் ரொம்ப பிளெஸ்டாக நினைக்கிறேன். ஒரு நாள் அவங்க இல்லைன்னா கூட எனக்கு வந்து அன்றைக்கி சாப்பிட தோணாது, எதுவும் பண்ண தோணாது, என்னவோ ஜெயிலுக்குள்ளே தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு அவங்க கூட இருக்கிறது தான் ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். என் பொண்ணும் அவங்க கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. அவங்க தாத்தா பாட்டின்னா அவளுக்கு அவ்வளோ இஷ்டம். நான் இப்போ லெமன் ரைஸ் கிளறிட்டேன். கிளறிட்டு கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுட்டு கிளறி எடுத்து வச்சிட்டேன். தன்விகா இப்போ தான் குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தேன். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. பொட்டு வைங்கம்மா சொன்னாங்க. சரி ஓகே வச்சிட்ருக்கேன். எப்போவுமே நம்ம கிட்ஸை வந்து நம்ம எது பண்ணாலும் அவங்களையும் கூடவே பண்ண வைங்க. அப்போ தான் வந்து அவங்க எங்கேஜாக ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு அவாய்ட் பண்ணாதீங்க. கீழே கொட்டி இறைச்சா கூட பரவாயில்ல, பண்ண வைங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்று பண்ணும்போது அவங்க எல்லா விஷயத்தையும் கற்றுப்பாங்க கூடவே. அவங்களுக்கு இன்றைக்கி டிஃபன் லெமன் ரைஸுன்னு சொன்னோடனே ஒரே ஹாப்பியாக போச்சு. இதுதாங்க லெமன் ரைஸும் தேங்காய் துவையலும் சொன்னேன்ல. தேங்காய் துவையல்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் சட்னியை கட்னியாக கட்டியாக எடுத்து வைக்கிறது தான் தேங்காய் துவையல். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். லெமன் ரைஸ் கூட தேங்காய் துவையலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். தன்விகாவுக்கு எப்படி இருக்குன்னு நான் கேட்டுட்ருக்கேன். அதுக்கு வந்து அவங்க எனக்கு ஹார்ட் கொடுக்குறாங்களாம், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூல் வந்து இப்போ லீவ் இல்லை, எவ்வளோ பொறுமையாக சாப்பிட்றியோ சாப்பிடு, நீயே சாப்பிட கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு வச்சுட்டு வந்தேன். இறைக்கிறாங்களா இறைக்கட்டும், ஏதாச்சும் பண்ணட்டும், அப்படியா சாப்பிட கற்றுப்பாங்கல்ல. இன்றைக்கி ஈவினிங்க்கு வந்து நான் உப்பு உருண்டை செய்யலான்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சுட்டு இருந்தேன். புழுங்கல் அரிசி தான். நீங்கள் வேணும்னா இட்லி அரிசியோ இல்லை பொன்னி நொய்யோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசி தான் சே ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சதை வந்து நான் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துப்பேன்.
கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்கணும் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் கூட ஓகே தான். அரைச்சி எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் அரைக்கிறதுலேயே உப்பு போட மறந்துட்டேன். இன்னும் அந்த மாதிரி போட்டாலும் நல்லாயிருக்கும். உப்பு போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் நிறைய கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒரு வாணல் வச்சுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தாளிப்புக்கு நிறைய பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும் உப்பு உருண்டையில். இது மாதிரி பருப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகாய், வெங்காயம் இது கூட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு அந்த மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல கிண்ணத்தில், அதில் கொட்டி கலந்துக்கணும். நாங்கள் எங்கள் பக்கம்லாம் இதை உப்பு உருண்டைன்னு சொல்கிறோம். நீங்கள் இதை என்ன சொல்லுவீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து இதை கார கொழுக்கட்டைன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அம்மா வீட்டு சைட்லாம் இதை செய்வாங்க. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவேன். ஆனால் மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாமே சாப்பிட ஆரம்பித்தாச்சுங்க. எதுவும் பிடிக்காதுன்ற இதுவே என் டிக்ஷனரியில் கிடையாது, எல்லாமே சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இட்லி குண்டா வச்சுட்டு நம்ம இட்லி ஊற்றுற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு துணி போட்டு தாங்க கண்டிப்பாக வைக்கணும். ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் உருட்டி வைங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு சிங்கிள் வச்சுருங்க. வச்சுட்டு திரும்பியும் மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆவி வரட்டும்னு வைங்க. வச்சுட்டு செகண்ட் கோட் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து ஒட்டாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து செகண்ட் கோட்டும் வச்சுட்டேங்க. வச்சுட்டு ஃபுல்லாக இருக்கிறத உருட்டி வச்சுட்டேன். உருட்டி வச்சுட்டு நான் மூடி போட்டு மூடிட்டு தன்விகாவுக்கு பாட்டு கிளாஸ் இருக்குங்க, கூட்டிகிட்டு போனோம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் வேகத்துக்கு, அதுக்குள்ளே வந்திருக்கும். என் நியர்பையில் தான் இருக்குது பாட்டு கிளாஸு. அவங்கள தூக்கத்துலேருந்து எழுப்பி கூப்பிட்டு போகிறதுனால ரொம்ப சேடாக இருக்காங்க. அம்மா நான் போகணுமா, நான் போகல, வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. வீக்லி ட்வைஸ் தாங்க போகிறாங்க. நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் இதை பற்றி கமெண்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். ஓ வந்தேன், உப்பு உருண்டை வெந்துட்டு இருந்தது, எடுத்துட்டேன். நல்லாயிருக்கு கைஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கிறதுலாம் ரொம்ப ஹெல்த்தி, செய்யுங்க. இப்போ நைட் டைமில் நான் எப்போவுமே இந்த மாதிரி கேஸ் எல்லாம் தொடச்சிட்டு சிங்க்கில் பாத்திரமே போட மாட்டேன். எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் நைட்டு கழுவி வச்சுட்டு தான் படுப்பேன். இது மாதிரி பண்ணால் லட்சுமி கடாட்சமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது இல்லை ரீசன். இது மாதிரி பண்ணும்போது மார்னிங் எழுந்து வந்து பார்க்கும்போது ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ எனக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுறது பிடிக்குது, நான் அதனால் பண்ணுறேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
தூங்கலாமா?
மகிழ்ச்சி.
ம் படுக்கலாமா?
Bye guys.
பறக்கலாம்.
தாத்தா பாட்டி குட் நைட் சொல்லிட்டியா?
இல்ல.
போய் சொல்லிட்டு வாங்க, ஓடுங்க. தாத்தாக்கும் பாட்டிக்கும் குட் நைட் சொல்லிட்டு வாங்க, படுக்கலாம்.
பாட்டி, குட் நைட்.
Good night.
Good night.
சரி.